ஒவ்வொரு தொகுதியாக வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று ஒரு ஸ்டார் தொகுதியை தான் பார்க்க போகிறோம். தர்மபுரி தொகுதி. தர்மபுரி ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, பசுமை தாயகம் அமைப்பினுடைய தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரியில் போட்டி போடுகிறார். அந்த வகையில் தர்மபுரி ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. தர்மபுரி தொகுதியை பற்றியும் அவங்களுக்கு அங்கே எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே 4 முறை இதுவரை வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் திமுக 3 முறையும், அதிமுக 2 முறையும், காங்கிரஸ் கட்சி 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி 1 முறையும் வெற்றி பெற்று இருக்கு. தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலக்கோடு, பெண்ணகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், தர்மபுரி, அதுக்கப்புறமாக மேட்டூர் ஆகிய 6 தொகுதிகள் வருது. இதில் மேட்டூர் மட்டும் சேலம் மாவட்டத்திலிருந்து வருது. மற்ற 5 தொகுதிகளும் தர்மபுரி மாவட்டத்திலிருந்து வருது. இதில் 3 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியும் 3 தொகுதிகளில் அதிமுகவும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இதில் திமுக ஒரு தொகுதியில் கூட 2021 வெற்றி பெறலை அப்படின்றது இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் தர்மபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2019 அவர் போட்டியிட்டார். 76,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவினார். கடந்த முறை அங்கு திமுகவை சேர்ந்த செந்தில்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார். மற்ற எல்லா தொகுதிகள்லையும் விட சிதம்பரம் அதுக்கப்புறமாக தருமபுரியில் தான் வாக்கு வித்தியாசம் வந்து குறைவு. மற்ற எல்லா தொகுதிகள்லையும் 1, 2, 3, 5 லட்சம் வரைக்கும் வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றது. அதில் தருமபுரியில் 76,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றியும் பெற்றாங்க. சௌமியா அன்புமணி அவர்கள் மிக நீண்ட அரசியல் பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய அப்பா கிருஷ்ணசாமி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர், எம்பியாகலாம் இருந்திருக்கிறார். அவருடைய தாத்தாவும் விநாயகம், அவரும் வந்து தணிகை மீட்ட தளபதி அப்படின்ற பேரை கொண்டவர். திருத்தணி தமிழ்நாடோடு இணைவதற்கு போராடியவர். அவருடைய அண்ணன் வந்து விஷ்ணு பிரசாத், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். கடந்த முறை ஆரணியினுடைய எம்பியாக இருந்தார். இந்த முறை அவர் வந்து கடலூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஸோ சௌமியா அன்புமணி அவர்கள் மிக முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, 98, 99, 2004, 2014 இந்த 4 முறை தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. இந்த 4 முறையுமே கூட்டணியின் சார்பில் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தான் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் 98, 99, 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும், 2004 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, இப்போ இந்தியா அலையன்ஸ்னு இருக்கு இல்லையா, அந்த அலையன்ஸ்லேயும் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இவங்களுடைய தனித்த செல்வாக்கு தருமபுரியில் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2016 தனித்து போட்டியிட்டு அவங்க வந்து வாங்கின ஓட்டு இந்த 6 சட்டமன்ற தேர்தலையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னா 3 லட்சம் வாக்குகளை அவங்க வந்து தனித்தே வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை கூட்டணியில் வராங்க. அமமுகவுக்கு அங்கே என்ன செல்வாக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2019 ஒரு 53,000 ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க. 2021 பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40,000 ஓட்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ பழனியப்பன் அவர்கள் தான் வேட்பாளராக நின்னார். அவர் இப்போ திமுகவுக்கு போயிட்டார். ஸோ அதுலேயும் இது வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அமமுகவுக்கு ஒரு கணிசமான வாக்கு தருமபுரியில் இருக்குது. அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயமா இருக்கும். சௌமியா அன்புமணி அவர்கள் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்காக அவருடைய 2 மகள்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி தருமபுரியில் நிறைய பாசிட்டிவ் சைன்ஸ் வந்து சௌமியா அன்புமணி அவர்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க தனித்தே ஒரு 3 லட்சம் வாக்கில் வச்சுருக்கிறாங்க. ஸோ கூட்டணி கட்சி அப்படிலாம் போட்டால் ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் வந்துடும். ஸோ இன்னும் ஒரு 1 லட்சம் வாக்குகளை அவங்க பெற்றாங்கன்னா அது வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு அங்கே வந்து 3 எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால அது அவங்களுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜாகவும் இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து திமுக. திமுக 2019 வாங்கின ஓட்டு அப்படின்றது 5,76,000. 2021 என்னதான் ஜெயிக்கல அப்படின்னாலும் கூட ஒரு 4,80,000 வாக்குகளை அந்த 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டு பெற்றிருக்காங்க. மோரார்லெஸ்ஸாக ஒரு 4 லட்சம் வாக்குகள், 4 to 4 லட்சம் வாக்குகளை திமுக அங்கே வச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ளஸ் கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், சிறுபான்மையினரோட வாக்குகள்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அது டிஎம்கேக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே போல் அதிமுகவை பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவும் ஒரு நல்ல வாக்கு வங்கியை தான் அங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. 2014 அவங்க 2ஆம் இடம் வந்தாங்க. அப்போ 3,90,000 வாக்குகளை பெற்றாங்க. 2016 ஒரு 4 லட்சம் ஓட்டு, 2021 4 லட்சம் ஓட்டுகளை வச்சுருக்கிறாங்க. 3 எம்எல்ஏஸும் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக அவங்களுக்கு வந்து இருக்கும். தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியின் சார்பில் பாமகவை சேர்ந்த சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பி செந்தில்குமாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை, வழக்கறிஞர் மணி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் அசோகன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த 4 கட்சிகள் தான் பிரதானமாக இருக்கிறாங்க. இதில் சௌமியா அன்புமணிக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பாமகவுக்கு அங்கே இருக்கக்கூடிய தனித்த செல்வாக்கு, அவங்களுடைய ஒரு பலம், இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மும்முனை போட்டியாக தான் களம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
PMK versus DMK versus ADMK இன்னும் ஒரு 10 நாட்கள் பிரச்சாரம் இருக்குது. ஸோ அதில் களம் எப்படி மாறுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ப்ளஸ் நாம் தமிழர் கட்சி வந்து அங்கு ஒரு லட்சம் ஒன்றுலேருந்து 1.5 லட்சம் வாக்குகளை அவங்க வந்து தாண்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி அங்கே எவ்வளவு வாக்குகளை வாங்குறது அப்படின்றதும் அதில் முக்கியமாக ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தர்மபுரி தற்போது வரை களம் மும்முனை போட்டியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.